வளையாதது ஐம்பதில் வளையுமா என்ற பழமொழிக்கு ஏற்ப நாம் படிக்கும் காலத்தில் இருந்தே ஒழுக்க நெறி மாறாமல் இருக்க வேண்டும். நாம் கற்பதற்கு காரணமாக இருக்கும் ஆசிரியரை முதலில் மதிக்க வேண்டும். பெரியோர், தாய், தந்தை சொல்லைக் கேட்டு எவ்வித தீய வழியிலும் செல்லாமல் நல்லொழுக்கத்தை பேணிக் காக்க வேண்டும். கல்வி கற்றவுடன் ஆசிரியர் கூறிய நீதிக் கருத்துக்களை மறந்துவிடக் கூடாது. எந்தவித பாகுபாடுமின்றி அனைவரையும் மதிக்க வேண்டும். கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்ற குறள் மூலம் எடுத்துரைக்கிறார் திருவள்ளுவர். முடிவுரை. இவ்வுலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு மானிடரும் நலம் பெற்று வாழ்வதற்கு நம் முன்னோர்கள்.